சஷ்டி விரதம் இருப்பதன் ஆழமான விளக்கத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் நிறைய ஆன்மீக விஷயங்களுக்கு ஒரு அழகான மீனிங் இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம பின்பற்றுவோம். ஆனாலும் அந்த பின்பற்றுவதற்கு பின்னாடி என்ன ரீசன்னே பல பேருக்கு தெரியறதே இல்லை. அதில் ஒன்று பார்க்க போகிறது தான் சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் ஏன் வருது, இது எப்படி உருவாச்சு, இந்த விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், இதனால் நமக்கு என்ன பயன், இது எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, முதல்ல ஒரு பேசிக் விஷயம், சஷ்டினா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலையும் ஆறு நாட்கள் கடந்த பிறகு வர்ற நாள் தான் சஷ்டி. அதோட முக்கியத்துவம் என்னன்னா, இந்த நாள் முழுவதும் முருகப்பெருமானின் சக்தி அதிகமாக இருக்குமா. அப்பேற்பட்ட சஷ்டி விரதம் உருவானது எப்படின்னா, சூரபத்மன் சம்பந்தப்பட்ட ஒரு கதை இது. சூரபத்மன் ரொம்ப கொடூரமானவனாம். அவனால் தேவர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். எவ்வளவு முயற்சி செஞ்சும் சூரபத்மனை ஜெயிக்க முடியலையாம். அப்பதான் எல்லா தேவர்களும் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டார்களாம். பேர்பட்ட சூரபத்மன் அசுரனை வெல்ல முருகன் ஆறு நாட்கள் கடுமையாக யுத்தம் செஞ்சாராம். ஏழாவது நாள் தான் அவர் வேலாலே அசுரனை அழிச்சாராம். அதுதான் கந்த சஷ்டியோட வெற்றி நாளாம். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சின்ன ரகசியம் இருக்குது. அந்த ஆறு நாட்களும் முருகன் சண்டை மட்டும் போடலையாம். ஒவ்வொரு நாளும் சூரபத்மன் உள்ள இருக்கிற ஒவ்வொரு அசுரனையா குலைச்சாராம். முதல் நாள் சூரனோட கோபத்தை அழிச்சாராம். ரெண்டாவது நாள் அவனோட பயத்தை அழிச்சாராம். மூணாவது நாள் அவனோட ஆசையை அழிச்சாராம். நாலாவது நாள் பொறாமையை அழிச்சாராம். அஞ்சாவது நாள் மயக்கம், அதாவது அறியாமை இருக்கிற அசுரனை அழிச்சாராம். ஆறாவது நாள் அகங்காரம் இருக்கிற அசுரனை அழிச்சாராம். ஏழாவது நாள் தான் சூரபத்மனையே அழிச்சாராம். உண்மையிலே சூரபத்மன் உள்ள இருக்கிற எல்லா தீய குணங்களையும் வெல்லும் அடையாளமாக தான் இது தெரியுது. அதனால தான் கந்த சஷ்டி நோன்பு இருந்து முருகனை தியானிக்கிறதே நமக்குள்ள இருக்கிற கெட்ட குணங்களை வெல்ல உதவும் அப்படின்னு தான் இந்த சஷ்டி விரதமே இருக்கிறாங்க. அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற பயம், கோபம், சோம்பேறித்தனம், ஆசை, பொறாமை, பேராசை இவைகளையெல்லாம் வெல்ல இந்த சஷ்டி விரதம் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குதாம். இந்த சஷ்டி விரதம் யார் யார் இருக்கலாம் அப்படின்னா, மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க, வேலை தேடுறவங்க, மனக்கவலை அதிகமாக இருக்கிறவங்க, குழந்தை பேறு வேண்டி விரதம் இருக்கிறவங்க, தீராத நோய் குணமாக இந்த விரதம்லாம் இருக்கலாம். வாழ்க்கையில் தடைகள் தீர வேண்டுமென்று நினைப்பவர்கள் இந்த விரதம்லாம் இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க காலையிலே எழுந்து குளிச்சுட்டு முருகனை தியானம் பண்ணுங்க. ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. பால், பழம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு விரதம்லாம் இருக்கலாம். மாலை நேரத்தில் முருகனை மனதார நினைத்து தீபம் ஏற்றுங்க. முருகன் கதை படிக்கலாம். முடிஞ்சால் முருகன் கோயிலுக்கு போகலாம். இதெல்லாம் ஒரு சிம்பிளான சஷ்டி விரதம். நீங்களும் இந்த மாதிரி சஷ்டி விரதம் ஒரு முறையாவது இருந்து பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் நிச்சயமாக வரும்.